ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது வெஜிடபிள் வேஸ்ட்டு கம்போஸ்ட்டு ரோஜா செடிக்கு சாமந்தி செடிக்கு எப்படி போடுறதை பற்றி பார்க்கலாம். அதே சமயத்தில் கம்போஸ்ட்டு எப்படி பண்ணுறதுன்னு பற்றியும் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து ஏற்கனவே வந்து கம்போஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கம்போஸ்ட்டு எப்படி செய்யறது கூட நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஏதாவது சின்ன கப் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி குடுவை மாதிரி இல்லை கப்பு தொட்டி அந்த போலெல்லாம் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் இந்த ஹோல்ஸ் இருக்கணும். ஹோல்ஸ் போட்டு ஏன்னா தண்ணி தெளிச்சுட்டா லிக்விட் வந்து கீழே இறங்கும், அதுக்காக சொல்கிறேன். ஏற்கனவே நான் வந்து கொஞ்சமாக பாருங்கள் மணல் போட்டிருக்கேன். மணல் மண் அந்த மாதிரி போட்டுக்கலாம் அடியில் கொஞ்சமாக, இல்லைன்னா ட்ரை லீஃப் போட்டுக்கலாம். நான் கொக்கோ பீட்டில் தான் இப்போ ஃபுல்லாக செய்கிறேன், நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா கொக்கோ பீட் போடும்போது இப்போ கூலாக இருக்கும் நல்லா வெயிலுக்கு, அதுக்காக தான் நான் இப்போ கொக்கோ பீட்லேயே ரெடி பண்ணி செடிங்களுக்கெல்லாம் போட்டுன்னு இருக்கேன் கம்போஸ்ட்டு. எப்படி போடுறதுன்னா இப்போ கொஞ்சமாக ஹோல்ஸ் போட்டுட்டு கொஞ்சமாக மண்ணும் மணலும் போட்டுருங்க, இல்லைன்னா ட்ரை லீஃப் போட்டுங்க. போட்டுட்டு பாருங்கள், கீரை வெங்காயம் தூள் வெஜிடபிள் வேஸ்ட்லாம் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி போடணும். கீரெல்லாம் எடுத்துக்கிட்டு தண்டெல்லாம் வச்சுருப்பீங்க, அந்த மாதிரி கூட நீங்கள் கம்போஸ்ட் ரெடி பண்ணுறதுக்கு போட்டுக்கலாம். ஏன்னா வேஸ்டெல்லாம் தான் போடணும், ரொம்ப கீரை இருக்கிற மாதிரி கூட எல்லாம் தேவையில்லை. நல்ல கீரைலாம் எடுத்துகிட்டு நீங்கள் சமையலுக்கு இந்த தண்டெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொத்தவரங்காய் செய்கிறீங்க, கொத்தவரங்காய் வேஸ்ட் போடலாம், வெண்டைக்காய் வேஸ்ட் போடலாம். அந்த மாதிரி கொத்தவரங்காய் வேஸ்ட்டு இதெல்லாம் கூட நம்ம இது போல் எரு ரெடி பண்ணலாம். என்ன வேஸ்ட் வருதோ காய்கறி வேஸ்ட்டு ஃபுல்லாக போட்டுக்கலாம். வாழைப்பழம் தோல், வெங்காயம் தோல் அந்த போல் எல்லாமே போடலாம். இந்த ஃப்ரூட்ஸோட தோல், பழந்தோலெல்லாம் அதிகமாக சேர்க்க தேவையில்ல. நீங்கள் அப்புறம் கூட சேர்த்துக்கலாம், ஏன்னா அதிகமாக இதில் சேர்க்கக்கூடாது. இப்போ நீங்கள் என்றைக்காவது பழம்லாம் சாப்பிட்றப்ப அப்போ நீங்கள் தண்ணியில் ஊற வச்சோ இல்லை அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக அந்த மண்ணுலேயோ ரோஜா செடியிலையோ கூட போட்டுக்கலாம். இல்லை கொஞ்சமாக சேர்க்குறேன்னா நீங்கள் போட்டுக்கலாம், நிறைய நிறைய சேர்க்கக்கூடாது. போட்டுட்டு பாருங்கள், கொஞ்சமாக கொக்கோ பீட் போடுறேன். லேசாக கலந்து விடணும், மேல் மட்டும் போடாமல் கொஞ்சமாக இப்படி போட்டுட்டு தர்பீஸ் பழம் தோலெல்லாம் போடலாம். நல்ல கம்போஸ்ட்டு இப்போ வெயில் காலத்துக்கு. இப்போ ஆரஞ்சு பழம் தோல், சாத்துக்கொடி அதை மாதிரியெல்லாம் கூட சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி கிர்னி பழம், தர்பூசணி இதெல்லாம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி மாதிரி இருக்கும், சீக்கிரமாக கம்போஸ்ட் ரெடி ஆகிடும்.
இது போல் போட்டுட்டு திருப்பி கோகோ பீட் கொஞ்சமாக போட்டு க்ளோஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறமா வந்து டீ தூள், டீ தூள் டெய்லி வர்றதெல்லாம் நீங்கள் கம்போஸ்டில் போட்டுன்னு வரலாம். போட்டுட்டு சப்போஸ் முட்டை ஓடு போடலைன்னா அப்பப்போ வர்றதெல்லாம் அன்றைக்கி அன்றைக்கி நீங்கள் முட்டை ஓடு தூள் பண்ணிவிட்டு செடியிலே போட்டுக்கலாம். கம்போஸ்டில் போடலைன்னா எத்தனை எக்ஸல் போடணுன்னாக்கா நீங்கள் எத்தனை வந்தாலும் போடலாம். ஒரு ஒரு கிலோ கம்போஸ்ட் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு இருபது முப்பது முட்டை ஓடு போடலாம். இப்போ டீ தூள் போட்டு வேஸ்ட்டு டீ தூள் போட்டுட்டு இதே போல் கம்போஸ்ட்டு மூடி வைக்கணும். கொஞ்சமாக வந்து தண்ணி தெளிக்கணும். டெய்லி நீங்கள் தண்ணி தெளிச்சுக்கிட்டே வரணும். இப்போது தேர்ட்டி டேஸ்க்கு வந்து டெய்லி கொஞ்சம் அதிகமாக ப்ளெயின் வாட்டர் விடணும். அப்புறமா தேர்ட்டி டேஸ் கழித்து நீங்கள் தண்ணி வந்து ரொம்ப விட தேவையில்ல, கலந்து மட்டும் விட்டுட்டு தண்ணி தெளித்து விடலாம். அப்போ ஒரு நாற்பது நாளைக்கு ஃபார்ட்டி டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் கம்போஸ்ட் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நாள் வைக்கணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் சீக்கிரமாக போடுற மாதிரி இருந்தால் சீக்கிரம் எடுத்துக்கலாம். லேட்டாக நல்லா பவுட்ரு மாதிரி ஆகிடணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்ச நாள் ஒரு ஃபிஃப்டி டேஸ் வரைக்கும் வைக்கணும். இப்போ மேலே வந்து மூடி வைக்கணும். மூடி வச்சுட்டு டெய்லி நீங்கள் தண்ணி ஊற்றி விடணும். அப்போ லிக்விட் வந்து கீழே இறங்கும். அது கூட நீங்கள் கொஞ்ச நாள் வச்சுருந்து உடனே ஊற்றக்கூடாது. இந்த கம்போஸ்ட்லேருந்து தண்ணி லீக்காக ஒரு பதினஞ்சு நாள் கழித்து அந்த தண்ணி வச்சுருந்து தான் நம்ம ஊற்றணும். உடனே புது தண்ணி லிக்விடாக ஊற்றக்கூடாது. இப்போ இதை மாதிரி நம்ம ரொம்ப நாளுக்கு வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டி டேஸ் வரைக்கும் வைக்கலாம். அதுக்கு மேலேயும் வச்சாலும் வைக்கலாம் நீங்கள். ஏன்னா சீக்கிரமாக எடுக்கிற மாதிரி இருந்தால் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா அதுவும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்கு சொல்கிறேன். நீங்கள் நல்லா மிக்சி கப்பில் அரைச்சி அரைச்சி ஊற்றுனீங்கன்னா தேர்ட்டி டேஸ்லேயே ஆகிடும் கம்போஸ்ட்டு. அதுவும் நான் சொல்லிக்கிறேன். இப்போ அந்த மாதிரி ரொம்ப நாள் கழித்து பாருங்க, இந்த மாதிரி நமக்கு தூள் தூளாகிடும் கம்போஸ்ட்டு. பாருங்க, பிளாக் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம ரொம்ப ஆகணுன்னா கொஞ்சம் நாள் வச்சிருந்து தான் ரெண்டு மாதம் வரைக்கும் வைக்கணும் நீங்கள். அப்போ தான் நல்லது. இல்லை சீக்கிரம் போடுறதுனால நீங்கள் நல்லா மிக்சி கப்பில் அரைச்சிட்டு கீரை தண்டெல்லாம் நல்லா கட் பண்ணி கட் பண்ணி சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா சீக்கிரமாக கம்போஸ்ட் மக்கிடும். பாருங்கள், இந்த மாதிரி ஆகிடும் பிளாக்காக. நம்ம செடிக்கு போடலாம். பாருங்கள், இந்த காஷ்மீர் ரோஜாக்கு நான் போட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம ஏற்கனவே நான் நல்லா சீண்டிட்டு லூஸ் பண்ணிட்டேன் சாயிலு. பாருங்கள், ஏன்னா கம்போஸ்ட் போட்டோன்னா கொஞ்சம் மண்ணெல்லாம் லூஸ் பண்ணிவிட்டு உள் பக்கமாக போடணும். இதில் ஏற்கனவே நான் தர்பீஸ் பழம் தோல்லாம் இதுக்குள்ளேயே வச்சுட்டேன். ச அப்படியும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செய்தான் போடுறேன், இதுக்குள்ளேயே போட்டுடுறேன்னா போடலாம் நீங்கள். நான் இதுக்குள்ளே கம்போஸ்ட்டில் போட்டேன். இப்போது இது கம்போஸ்ட்டில் போடாமே தோலெல்லாம் சைடில் வச்சுருக்கிறேன் நான்.
பாருங்க, இப்படி கம்போஸ்ட் வந்து சைடில் போட்டு விடணும். லேசாக இந்த மண் கலந்து விடணும். கம்போஸ்ட் போட்டு ஒரு செடிக்கு ரெண்டு பிடி அளவுக்கு போடணும். அதாவது நீங்கள் அளவு எவ்வளோ போடணும் அப்படின்னா ஒரு செடிக்கு நூறு கிராமு எண்பது கிராம் அளவுக்கு நீங்கள் சப்போஸ் செடிக்கு அளவு தெரியணுன்னா போடலாம். இல்லை சின்ன கிளாஸ் அளவுக்கு ஃபுல்லாக போட்டுட்டு போடலாம் ஒரு செடிக்கு. நல்லா மண் வந்து சாயில் வந்து நல்லா கலந்து விடணும். அப்போ தான் நம்ம தண்ணி விட விட வேர்லேருந்து இறங்கும். இந்த மாதிரி கம்போஸ்டெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு எரு இந்த மாதிரி போட்டிங்கன்னா ரோஜா செடியெலாம் நல்லா பூக்கள் பூக்கும். ரோஜா செடியும் அந்த லீஃப்லாம் கூட நல்லா வரும். இது போல் நல்லா போட்டுட்டு ப்ளைன் வாட்டர் விடணும். நிறைய தண்ணி விடக்கூடாது, ஒரு அரை மக்கு அளவுக்கு தண்ணி விடலாம். ஏன்னா கீழே இறங்கி வந்துச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும், சத்தெல்லாம் இறங்கி வேஸ்ட்டாக போயிடும். அது அதுக்காக தான் தண்ணி கரெக்டாக விடணும்னு சொல்கிறது. இப்போது வாட்டர் பாட்டிலில் வளர்கிற சாமந்தி செடிக்கு கம்போஸ்ட் போடலாம். ஏன்னா வாட்டர் பாட்டிலில் வந்து நம்ம கொஞ்சம் சின்னதாக தான் வச்சுருக்கோம், ரொம்ப பெருசு இல்லை. நீங்கள் கொஞ்சம் பெருசாக கிடச்சா கூட நீங்கள் அதில் கூட வைக்கலாம். பாருங்க, இப்படி லைட்டாக செடி நகர்த்திட்டு உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக போடணும் சைடில். இப்போ சைடில் செடி நீக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். இல்லை வாட்டர் பாட்டிலில் வச்சுட்டு எரு போட முடியல, இந்த கிளையெல்லாம் உடஞ்சிரும் அப்படின்னா நீங்கள் இந்த கம்போஸ்ட்டே எடுத்து தண்ணியில் ஊற வச்சுட்டு இப்போ நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் ஊற்றிடலாம் செடிக்கு தண்ணியாகவே. கொஞ்சமாக தண்ணி விடணும். இந்த கம்போஸ்ட்டு போட்டோம் எத்தனை நாளுக்கு ஒரு வாட்டின்னு ஃபிஃப்டீன் டேஸு டுவெண்ட்டி டேஸ்க்கு அப்புறம் போடலாம். இல்லை மந்த்லி ஒன்ஸ் நிறைய போட்டுட்டு அப்படியே விட்டுடலாம். நடு நடுவில் இந்த பழந்தோல் இல்லை வாழைப்பழந்தோல் இந்த மாதிரிலாம் கூட நீங்கள் செடி கொடுத்துக்கலாம். இல்லைன்னா மீல் மேக்கர் தண்ணியில் ஊற வச்சுட்டு அது கொடுக்கலாம். ஏன்னா வாழைப்பழம் தோல்லாம் கம்போஸ்ட்டில் போட்டிங்கன்னா திருப்பி தர தேவையில்ல. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.